South Korea பிரச்சனையிலிருந்து ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதட்ட நிலைமையாக இருக்கட்டும், இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஃப்ளட், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய ஃப்ளட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்முடைய தலைப்புச் செய்தி தான். அதில் பல விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், சில விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி சில நியூஸஸ் அப்டேட்ஸ் அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இந்த ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள் அப்படின்னு சொல்லும்போதே கண்டிப்பாக இதனால் பயனடையக்கூடிய நிறைய பேர் இருக்கீங்க. இன்னும் நிறைய பேருக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்தில் நிறைய நியூஸஸ் அப்படிங்கிறத சொல்கிறாங்கிறது தெரியாமே இருக்காங்க. ஸோ எனக்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது, ஃபேஸை பார்த்தோன்னே இவன் Tamil Pokkisham பேசுகிறவன் தானே அப்படின்னு நினச்சி இதுவும் Tamil பொக்கிஷமாக தான் இருக்கும்னு நினச்சி விட்டுறாங்க போல். ஸோ இது வேறு சேனல் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிய வச்சிங்கன்னா ஹாப்பி அண்ணாச்சி. முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்கொரியாவினுடைய அதிபர் அவர் திடீர்னு பார்த்தா அவசர நிலை வந்துருச்சுப்பா, தென்கொரியாவில் இனிமேல் எதுவுமே ஓடாது, எல்லாமே இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அங்கே ஏற்பட்ட பல பிரச்சனைகள், எதிர்கட்சிகள் சேர்ந்து அவருடைய பாராளுமன்றத்தில் அதுக்கு எதிரான வாக்குகளை செலுத்தி தென்கொரிய அதிபருக்கு எதிரான இல்லாட்டி அந்த ஒரு அவசர நிலைக்கு எதிரான முடிவுகள் எடுக்கப்பட்டது. திடீர்னு பார்த்தா தென்கொரிய அதிபரும் அவசர நிலை பிரகடனம் அப்படிங்கிறத வாபஸ் வாங்கிட்டார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, உடனடியாக இவர் என்ன செஞ்சிடணும், இந்த தென்கொரியாவினுடைய அதிபரை உடனடியாக பதவி விட்டு தூக்கிடுங்க, அவர் இனிமேல் பதவிக்கு லாக்கியே கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டீங்களே யூன் அவர்களே அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சலசலப்பு. ஏன்னா யூன் அவர்களுடைய மனைவி அவங்க ஆடம்பர செலவுகள், அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு ஹேண்ட்பேக்கினுடைய விலை ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் ரூபாய், அதே மாதிரி அவங்க சாப்பாட்டுக்கு செலவழிச்சது ஒரு பத்து லட்சம் ரூபாய் எவ்வளோ இப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது ஊனவர்கள் மீது வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய முக்கியமான சில விஷயங்கள், ஃபெமினிசத்துக்கு எதிராக அவருடைய செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே தான் தென்கொரியாவினுடைய பிரச்சனைக்கு காரணம். இந்த தென்கொரியாவினுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது வடகொரியா இதை சிரிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா தென்கொரியாவினுடைய ஊனவர்கள் பிரசிடென்ட் அவர்கள் சொன்ன விஷயம், தென்கொரியாவுக்குள்ள வடகொரியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறது தான். ஆனால் வடகொரியாவுக்கு தானே தெரியும் எங்கே யார் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தென்கொரியாவினுடைய பெயர் கூட வடகொரியாவில் உச்சரிக்கக்கூடாது என்பதும் அங்கே எழுதப்படாத விதியாக இருக்கிறது. அப்படி யாராவது உச்சரிச்சிட்டாலோ கே பாப் கே ட்ராமா அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒன்று பார்த்துட்டாங்களோ உடனடியாக வடகொரியாவில் அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க என்பதும் கூடுதலான தகவல். அடுத்ததா இன்னைக்கு அமெரிக்காவினுடைய யுனைடெட் ஹெல்த் கேர்னுடைய சிஇஓ கொல்லப்பட்டிருக்கிறார். சும்மா கேஷுவலாக நடந்து போகிறார், பின்னாடி வர்ற ஒருத்தன் அவரை பார்த்து துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்னுடுறாங்க அப்படிங்கிற அந்த வீடியோ எல்லாமே வெளியானது. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஹெல்த் கேர்னுடைய சிஇஓ ஏன் கொல்லப்பட வேண்டும், அதுவும் அவரை வாண்டடாக வந்து கொன்ன மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு பின்னாடி விசாரணை எல்லாமே செய்யப்படும் அப்படிங்கிற தகவலும், இதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய விவிஐபிஸ் விஐபிஸுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் அவங்க உயிருக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வெளியாகின்றன. அமெரிக்கா என்னப்பா நடக்குது உங்கள் நாட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி பல நாடுகள் கேள்வி கேட்க வேண்டும். ஏன்னா எந்த நாட்டில் ஒரு சின்னதாக பதட்டம் வந்தாலும் உங்கள் நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுவாங்க. இப்போ அமெரிக்காலேயே சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அப்போ நாங்களும் கண்காணிச்சுட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லலாமா வேண்டாமா? அடுத்ததாக பிரான்ஸ் தான். பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணாலும் ஆட்சி கவிழலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரும் பிரச்சனை அங்கே இருந்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து பிரான்ஸில் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம். இந்த அரசியல் மாற்றம் வருவதற்கு முன்பாகவே பிரான்ஸில் பல நபர்களும், அது விவசாயிகளாக இருக்கட்டும் தொழிலாளர்களாக இருக்கட்டும், அவங்கவுங்க உரிமைக்காக போராடி வருகிறார்கள். சில போராட்டங்கள் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்தால் கொஞ்சமாக கட்டுப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எவ்வளோ தூரம் அந்த போராட்டம்லாம் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். ப்ராப்பர்ட்டி டைகூன் வியட்நாமில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், நம்ம ஊரில் ஹர்ஷத் மேத்தா மாதிரி அவங்க ஊரில் அவங்க தான். ஸோ அவங்க ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட்டை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கிறார்கள். அந்த கேஸை கொஞ்சம் ஸ்டடி பண்ணி பார்த்தேன். எப்பா வேறு லெவலில் இருந்திருக்கு. பத்து இருபது வருடங்களாக கடன் வாங்கியிருக்காங்க. நிறைய ஷெல் கம்பெனிஸை உருவாக்கி கடன் வாங்கி அதை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணி அதை வச்சு அவங்க பல பில்டிங்ஸ் எல்லாமே எழுப்பி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறது தான் அதுக்கான ஒரு ஸ்கேம். இதை பற்றியான டீட்டெயிலான முடிஞ்சால் வேறொரு காணொலியில் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக ஜங்க் ஃபுட். ஆபத்தான உணவு பட்டியலில் மினரல் வாட்டர் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலான தகவல். ஸோ ஒரு கடையில் போய் சார் இருபது ரூபாய்க்கு ஒரு மினரல் வாட்டர் வாங்க தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆபத்தான உணவுப் பொருளை உங்களுடைய உடம்புக்குள் செலுத்துகிறீர்கள் என்பது தான் அர்த்தம். அதே மாதிரி நிறைய ஜங்க் ஃபுட் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான லிஸ்ட் அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது. ஸோ போதுமான வகையிலும் இந்த ஜங்க் ஃபுட் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது நமக்கும் நம்முடைய வரும் தலைமுறைக்கும் மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கலாம். ஏங்க எத்தனையோ ப்ரப்போசல் பார்த்துருக்கேன், ஆனால் ஒரு பைலட் அவங்களுடைய ஒரு காதலிக்கு கொடுத்த ஒரு ப்ரப்போசல் இருக்குது பாருங்கள். சும்மா ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு ட்ராக் பண்ண சொல்லியிருக்காங்க, அவங்களும் ட்ராக் பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ராக்கர் ஆக்சுவலாக அவங்க அந்த ட்ராக்கர் அந்த ஹெலிகாப்டரை ட்ராக் பண்ணும்போது எங்கெல்லாமோ போய் கடைசியாக பார்த்தா ஒரு ஹார்ட்டின் ஷேப்பு வரைந்து மேரி மீ அப்படின்னு சொல்லி அவர் ப்ரப்போஸ் பண்ண அந்த ஒரு ஃப்ளைட் பாத் இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி படு வைரலாக அந்த ஃப்ளைட் பாத்தை நிறைய பேர் என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய ஒரு ப்ரொஃபைல் பிக்காகவே வச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ப்ரப்போசல் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏ என்னையா இந்த மாதிரிலாம் ப்ரப்போசல் பண்ணுறாங்களாயா, கிளம்பிடலாமா ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு மனசில் நினைக்கிறீங்க, பட் நம்ம ஊரில் அதெல்லாம் சாத்தியம் அந்தளவுக்கு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியாவினுடைய கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ சிரிய அரசாங்கத்துக்கு எதிராக பல குழுக்கள் சேர்ந்து சிரிய அரசாங்கத்துக்கு எதிரான நிறைய தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்கல்ல. ஸோ கவுண்டர் ஒஃபென்சிவ் அப்படிங்கிறத கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் காரணமாக அந்த பிரிவினைவாதிகள் ஹமா அப்படிங்கிற இடம் வரை தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சிரியாவினுடைய இராணுவத்துக்கு இது கொஞ்சம் சக்சஸ் தான் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஜோர்ஜியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய ஆஃபீஸ்லேருந்து வெளியில இறக்கி அவர் அப்படி கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும், ஜோர்ஜியாவில் மக்கள் மீண்டும் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகியிருக்கிறது.
ஆல்ரெடி ஜோர்ஜியாவில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அந்த பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரல. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ஐரோப்பிய ஒன்றியத்தில் நம்ம சேர வேண்டாம் அப்படின்னு சொன்னது மக்களுக்கு பிடிக்கலை. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக அவங்களுடைய போராட்டத்தை அறிவித்து தீவிரமாக போராடி வருகிறார்கள். அந்த போராட்டத்தை சீர்குலைப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவங்களுடைய போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது எதிர்க்கட்சி தலைவர்கள் அதற்கு கண்டனத்தை தெரிவிக்கும் போது தான் எதிர்க்கட்சி தலைவரையும் பிடிச்சு என்ன செஞ்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா ஊர்லேயும் அரசியல் இப்படி தான் இருக்குது. சவுத் கொரியாவினுடைய மார்ஷல் லா அப்படிங்கிறது எங்களால் நம்பவே முடியல, இது தேவையில்லாத ஆணி அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறது அமெரிக்கா. சீனா ஈரானுடைய நட்பு அடுத்ததாக ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு வேற லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. ஏன்னா ஈரான் கண்டிப்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்தார்கள் என்றால் ஈரானுக்கு எதிரான மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும், எடுப்பார்கள். அதே நேரத்தில் சீனாவுக்கு எதிரான முடிவுகள் எடுப்பார்கள். அப்படின்னா சீனாவும் ஈரானும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்றால் எதிரிக்கு எதிரி நண்பன் தானே, சேம் பாலிசியை தான் இப்போ சீனாவும் ஈரானும் கையில் எடுத்திருக்காங்க. மாடர்ன் ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் காசா மக்களுக்காக அவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில முக்கியமான உதவிகளை நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற தகவலை யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் கூறியிருக்கிறார்கள். மெக்சிகோவில் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறதுனுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்க வாய்ப்புகள் இருப்பதாக இப்போது ப்ரெடிக்ஷன்ஸ் வெளியாகி இருக்கிறது. சவுத் கொரியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய ஹெட் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காருன்னா, இல்லப்பா இதுக்கு மேலே என்னால் இந்த பதவியில் இருக்கவே முடியாது, நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ஆல்ரெடி தென்கொரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கொதிப்பு நிலையில் இருக்கும்போது தான் நேற்று போட்ட அந்த மார்ஷல் லா எகெயின் அங்கே இருக்கக்கூடிய மக்களை மேலும் கோபமடைய வைத்திருக்கிறது. மீண்டும் இதோ இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டரினுடைய ஹெட் அப்படிங்கிறவர் அவருடைய பதவியை ராஜினாமா செய்திருப்பதும் இப்போதைய அரசாங்கத்துக்கு எதிரான செயலாக பார்க்கப்படுகிறது. டிஆர் காங்கோவில் இன்னைக்கு ஒரு நோய், என்ன நோயின்னு தெரியல, மிஸ்ட்ரி நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி நாலுக்கும் அதிகமான நபர்களை கொன்று குவித்திருக்கிறது. இதுவரையிலும் அந்த நோய் ஏன் பரவுது, எப்படி பரவுது அப்படிங்கிறது தெரியாது. அதனால தான் அதை ஒரு மர்ம நோய் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஃப்ளட்டு காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்த பல கிராம மக்கள் அவங்களுடைய தேவைகளை அவங்களுடைய கோரிக்கைகளாக வைத்து வருகிறார்கள். இதற்கு தமிழ்நாடு அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள், நிறைய அப்டேட் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த அப்டேட்டெல்லாம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ஸ் தாங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.